TNEBஎம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பாக உங்களை சந்திப்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். மின்சார வாரியத்தில் நிறைவேற்றப்படாமல் பல்வேறு கோரிக்கைகள் நீண்ட காலமாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் உடனடியாக தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக நாளை நவம்பர் 15ஆம் தேதி மின்சார வாரிய அலுவலகத்தினுடைய பின்புறத்தில் தமிழகம் தழுவிய தர்ணா நடைபெற இருக்கிறது. இது 15 தினங்களுக்கு முன்னதாக மின்சார வாரியத்திற்கு ஒரு அறிவிப்பினை தந்தோம். கடந்த 28ஆம் தேதி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வாயில்களிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டமும் விளக்க கூட்டமும் நடைபெற்றிருக்கிறது. இதிலிருந்து 15 தினங்களுக்குள் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காண மின்சார வாரியமும் அரசும் முன்வரவில்லை என்று சொன்னால் நவம்பர் 15ஆம் தேதி தர்ணா மாநில அளவில் நடைபெறும் என்பதை ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். கடந்த 28ஆம் தேதி கூட்டம் நடைபெற்றதற்கு பிறகும் மின்சார வாரியம் ஒரு அசைவற்ற நிலையில் இருக்கிறது. குறிப்பாக இந்த மின்சார வாரியம் 3 கோடிக்கு மேல் மின் நுகர்வோர்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனம். பணியாற்றுவதற்கு ஆட்கள் கிடையாது. இப்ப களப்பணியில் ஏறக்குறைய ஒரு 40,000 பணியிடங்கள் காலியிடங்களாக இருக்கிறது. மொத்தமாக மின்சார வாரியத்தில் 65,000 பணியிடங்கள் காலி. சாதாரணமாக ஒரு பிரிவு அலுவலகத்தில் 7 கம்பியாளர், 7 கள உதவியாளர், வயர்மேன் அண்ட் ஃபீல்டு அசிஸ்டன்ட் என்று சொல்வார்கள். இவர்கள் தான் அன்றாடம் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு செய்ய பணி செய்யக்கூடியவர்கள். எல்லா பிரிவாளர்களும் 2 அல்லது 3 பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஏறக்குறைய இந்த பகுதியில் மட்டும் 25,000க்கும் மேற்பட்ட காலியிடம் இருக்கிறது. தொடர்ச்சியாக 4-5 வருடங்களாக இதை நிரப்பினால்தான் மின்சார வாரியத்திற்கு தரமான சேவையை மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும், மின்சார வாரியத்தினுடைய வருவாயை பெருக்க முடியும். மின் தடை ஏற்பட்டாலோ பழுது ஏற்பட்டாலோ உடனடியாக அதை சரி செய்வதற்கான வாய்ப்பாக அமையும் என்பதை மின்சார வாரியத்துக்கு பல முறை எடுத்து சொல்லியிருக்கிறோம். பல்வேறு முறை பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் காலி இடங்களை பூர்த்தி செய்வதற்கு மின்சார வாரியம் முன்வர தயாராக இல்லை. அரசும் அதற்கு அனுமதி அளிக்க மறுக்கிறதாக தெரியவில்லை. ITI தொழில்நுட்பம் படித்தவர்களை பணிக்கு அமர்த்துவதற்காக மின்சார வாரியத்திலிருந்து ஒரு கோப்பு அரசுக்கு செல்கிறது. ஒரு குறிப்பாக ஒரு 10,000 பேரை பணிக்கு அமர்த்தலாம் என்று மின்சார வாரியம் ஒரு பரிந்துரையை தருகிறது என்று சொன்னால் தமிழக மின்சார வாரியம் ஒரு உத்தரவிடுகிறது. மின்சார வாரியத்துடைய துணை மின்நிலைய பணிகள் என்பது மிகப்பெரிய ஆபத்தான பணி. மின்சாரத்தை டிஸ்ட்ரிபியூஷன் செய்வதற்காக செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பணி. ஓய்வு பெற்றவர்களை பணிக்கு அமர்த்துவதற்காக மின்சார வாரியம் ஒரு உத்தரவினை இடுகிறது. கடந்த 1-11-2025 ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்கிறாங்க. எவ்வளவு ஊதியம் கொடுக்கலாம் அவர்களுக்கு, ஒரு குறைந்த ஊதியத்தில் ஓய்வு பெற்றவர்களை வைத்து இந்த வேலையை செய்ய முடியும் என்று நினைக்கிறார்கள். அதேபோல் ஓவர்சீஸ் மேன்பவர் கார்பரேஷன் என்று இருக்கிறது, தமிழகத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு காலத்தில் வெளிநாடுகளுக்கு ஆட்களை வேலைக்கு எடுத்து அனுப்பக்கூடிய ஒரு நிறுவனமாக இது இருந்தது. அது இப்போது உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வேலைக்கு ஆள் எடுத்து அனுப்புகிறது. குறிப்பாக மின்சார வாரியத்திற்கு எந்த பதவிக்கு உனக்கு ஆள் வேண்டும், நான் இந்த கூலி தொகையில் உனக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது. அதுவும் ஒரு அரசு இயந்திரம். இப்ப அங்கிருந்து ஆட்களை கொண்டு வருவதற்கு மின்சார வாரியம் 22/7/2025 உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ரெண்டு உத்தரவையும் நிறுத்திவிட்டு இருக்கிறவர்களை பணிக்கு அமர்த்துங்கள் என்று சொல்கின்றோம். அதை கேட்பதற்கு மின்சார வாரியம் தயாராக இல்லை. குறிப்பாக மின்சார வாரியம் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு 1/4/2003 பிறகு புதிய ஓய்வூதிய திட்டம் இருக்கிறது. அதை பழைய ஓய்வூதிய திட்டமாக மாற்ற வேண்டும் என்று சொல்கின்றோம். அரசு தரப்பிலே அதற்கெல்லாம் குழுவெல்லாம் போட்டு ஒரு முடிவுக்கு வராத நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். மின்சார வாரியத்தில் 40,000க்கும் மேற்பட்டவர்கள் அந்த புதிய ஓய்வு திட்டத்தில் கவராகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மின்சார வாரியத்தில் பணியாற்றி வந்தவர்களிடத்திலே 10% ஊதியம் பிடித்தப்படி செய்யப்படுகிறது. 10% மின்சார வாரியத்திலிருந்து சேமிப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஓய்வு பெறக்கூடிய நிலையில் பொது வைப்பு நிதிக்கு கிடைக்கக்கூடிய வட்டி தொகையை மட்டுமே பெற்று செல்லக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அவர்களுடைய ஊதியத்திலிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட பணத்திற்கோ அல்லது மின்சார வாரியம் கொடுத்த பணத்திற்கோ ஒரு சேமிப்பு எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஒன்று, மின்சார வாரியம் இன்று 5 கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். ஒரு காலத்தில் TNEB என்று இருந்தது. 1957 ஆரம்பிக்கப்பட்டது TNEB. 2010 அது 3 கம்பெனிகளாக உடைக்கப்பட்டது. TNEB limited is mother concern, TANGEDCO, TANTRANSCO, 3 கம்பெனிகளாக உடைத்தார்கள். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக மேலும் 2 கம்பெனிகளை புதிதாக உருவாக்கியிருக்கிறார்கள். Green energy corporation, power generation corporation. இப்போ TANGEDCO renamed as power distribution corporation limited. 5 கம்பெனிகளாக பிரிக்கப்பட்டது. இந்த பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மின்சார வாரியத்திற்கு தேவையான எந்த நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அரசுடைய ஒப்புதல் செய்ய முடியாத ஒரு இக்கட்டான சூழல் இருக்கிறது. அதற்கு PP 2 என்ற ஒரு உத்தரவு மின்சார வாரியத்தில் இருக்கிறது. அது தமிழகத்தினுடைய எரிசக்தி துறை, நிதித்துறையுடைய ஒப்புதல் இல்லாமல் எந்த நிதியையும் பெற முடியவில்லை. ஆட்களை நேரடியாக நியமனம் செய்ய வேண்டும், ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு அரசனுடைய ஒப்புதலை பெற வேண்டியிருக்கிறது. ஒரு பணியாளர் இறந்தாலோ பணி ஓய்வு பெற்றாலோ பணிக்கொடை தர வேண்டும். அரசு 20 லட்சத்திலிருந்து 25 லட்சமாக மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது. மின்சார வாரியம் அதை மாற்றி உத்தரவிடுவதற்கு அரசனுடைய உத்தரவை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி குடும்ப நல நிதி 3 லட்சம் தருவார்கள், அது 5 லட்சமாக அரசு உயர்த்திருக்கிறது. அதை தருவதற்கும் அரசு தர உத்தரவிட வேண்டும் என்று சொல்கிறார். திருமண கடன், இப்படி சாதாரணமாக தொழிலாளருக்கு கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச பணப்பயன்கள் அல்லது கடன் பெறுவது கூட அரசிடமிருந்து ஒப்புதல் பெற்றால்தான் பெற முடியும் என்கின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு மின்சார வாரியம் தள்ளப்பட்டிருக்கிறது. இது மின்சார வாரியத்தில் பணியாற்றுபவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசிடமிருந்து ஒவ்வொரு பொறுப்பும் வர வேண்டும் என்று சொன்னால் 1 வருட காலம், 2 வருட காலம் காலதாமதமாக இருக்கிறது. சாதாரணமாக உள்பக்க தேர்வு இன்டர்னல் செலெக்ஷன் என்று இருக்கிறது. ITI or diploma or engineering degree படித்தால் ஏற்கனவே பணியாற்றவர்கள் அந்த கூடுதல் கல்வி தகுதியை வைத்து அடுத்த கட்ட பதவிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. 7/6/2022க்கு பிறகு இன்டர்னல் செலெக்ஷன் இல்லை என்ற ஒரு உத்தரவினை இட்டார்கள். 7/6/2022க்கு முன்னதாக படித்தவர்களுக்கு கூட அந்த பதவியை தர வேண்டும் என்று சொன்னால் 1.5 ஆண்டுகளாக டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இன்டர்னல் செலெக்ஷன் காத்து கிடக்கக்கூடிய நிலை இருக்கிறது. 1500க்கு மேல் தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 2500க்கு மேற்பட்ட காலி இடங்கள் இருக்கிறது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் துணை.